ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நம்ம இப்போ கர்ணப்பிரயாக் நெருங்கிட்டு இருக்கோம். அலக்நந்தா நதியும் பிண்டர் நதியும் சங்கமிக்கிற இடம் தான் கர்ணப்பிரயாக். மகாபாரதத்தில் வர கர்ணன் இங்கே கடுமையான தபஸ் செய்து சூரிய பகவானிடமிருந்து கவச்சம் மற்றும் குண்டலம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. இங்கிருந்து பத்ரிநாத் கோவில் வந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும். கர்ணப்பிரயாக்கு அப்புறம் மழை விடலை, தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது. ஸோ கர்ணப்பிரயாக்கு அப்புறம் உள்ள ஹைவேல வந்துட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரோடை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நிறைய லேண்ட்ஸ்லைடு இருக்குன்றதுனால ரோடை க்ளோஸ் பண்ணி டைரெக்ஷனை டைவர்ட் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ அதனால சின்ன கிராமத்து வழியாக உள்ள பாதை வழியாக தான் போக வேண்டியிருந்தது. அது இன்னும் ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னாங்க. பட் வேறு வழி இல்லை, அது வழியாக தான் போக வேண்டியிருந்தது. நிறைய லேண்ட்ஸ்லைட்னால நிறுத்தி நிறுத்தி போக வேண்டியிருந்தது. அங்கங்கே ஒரு half an hour one hour அப்படின்னு நம்ம நிறுத்துகிற மாதிரி இருந்தது. பட் இங்கே இருக்கிறவங்க வந்து ரொம்ப கூலாக இருக்கிறாங்க. கார் எங்கேயா நிறுத்திட்டா அவங்க பாட்டுக்கு காரை விட்டு இறங்கி கே கார்லேயே கேஸ் ஸ்டவ், மில்க்கு, டீ பாக்கெட்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இறங்கி ரோட்லேயே உட்காந்து டீ போட்டு குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கூலாக கிளம்புறாங்க. ஸோ நாங்கள் அங்கே உள்ள டீ கடையில் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கிக்கிட்டோம். ஒருவேளை வழியில் பசிச்சதுன்னா நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை மணிக்கு போய் நம்ம சேர போகிறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. பட் உண்மையிலேயே இங்கே இருக்க டிரைவர்களுக்கெலாம் வந்து ரொம்ப பொறுமை ஜாஸ்தி. ரொம்ப பொறுமையாக ஓட்டுறாங்க. அவங்களுக்கு அது பழகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு தனி திறமை தான் இந்த ரோட்டில் வந்துட்டு அவங்க கார் ஓட்டுறது. பத்ரிநாத்தில் எங்கள் ஆச்சாரியர் ஆசிரமமும் இருக்குது. அங்கே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தொடர்ந்து உலக நன்மைக்காக ஹோமம் நடத்திட்டுருக்காங்க. ஸோ அதுலேயும் கலந்துக்க போகிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இது நூறாவது திவ்ய தேசம், இந்த பத்ரிகாசிரமத்து பெருமாள். பத்ரிகா அப்படின்னா இலந்தை. இலந்த மரத்துக்கு கீழே நான்கு திருக்கரங்களுடன் பத்மாசனத்தில் எழு எழு எழுந்தருளி யோகத்தில் இருக்கும் பெருமாள். கர்ப்ப கிரகத்தில் ஏழு மூர்த்திகள் எழுந்தருளியுள்ளார்கள். நரநாராயணர், பத்ரி விஷால், பத்ரிநாத் என்று பல திருநாமங்கள் உண்டு. இந்த கோவில் வந்து இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி பத்து அடி உயரத்தில் அமைந்துள்ளது. நடுவில் நரநாராயண பெருமாள் கிழக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலம். மொத்த திருமேனியே சாலைக்கிராம பெருமாள். வலது பக்கத்தில் குபேரன், கருடன், இடது பக்கத்தில் நாரதர், உத்தவர், பத்ரி நாராயணன், நர நாராயணன் எழுந்தருளியுள்ளார்கள்.
பத்ரிநாத் கோவில்ல வந்து விஸ்வரூப தரிசனத்துக்கு நம்ம ஆன்லைன்லேயே முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணிறணும். நாங்க ஒன் மந்த் முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணிட்டோம். நைட் ஆரத்திக்கும் அதே மாரி தான் நம்ம புக் பண்ணணும். ஆனா, நாங்க நைட் ஆரத்திக்கு புக் பண்ணல. ஏன்னா, இந்த மாரி இவ்ளோ டைம் எடுத்ததுன்னா, நம்ம எத்தன மணிக்கு போய் சேர போறோம்னு தெரியல. நம்ம சீக்கிரம் போனா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நைட்டு வந்து நாங்க டிக்கெட் புக் பண்ணல. இங்க உள்ள நீலகண்ட மலை வந்து ரெண்டாக பிரிந்து நரநாராயண மலையாக ஆனது. நாராயண பெருமாள் நரனுக்கு ஓம் நமோ நாராயணா என்ற திருமந்திரத்தை உபதேசித்த இடம் இது. நரநாராயணன் யாருன்னா அர்ஜுனனும் கிருஷ்ணரும் தான். நரன் அர்ஜுனன், நாராயணன் கிருஷ்ணன். நரநாராயண மலையாக வீற்றிருக்கிற இடம். இங்க அலக்நந்தா நதி பிரவாகமாக ஓடி வர்ற இடம். சகஸ்ர கவசாசுரன் ஒரு அசுரன் இருந்தான். அவனை ஒருத்தராலையும் அழிக்க முடியல. நரனும் நாராயண பெருமாளும் ஒரு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், இவர் தபஸ் பண்ணும்போது அவர் சண்டையிட்டு, அவர் தபஸ் பண்ணும்போது இவர் சண்டையிட்டு அந்த அசுரனை அழித்த இடம் இது. திருமங்கையாழ்வார் வந்து இருபது பாசுரங்கள் பத்ரி நாராயண பெருமாள் மீது பாடியருளியுள்ளார். அதுல முத்த மூத்து கோள் துணையாம் என தொடங்கும் பாசுரம் வந்து அதுல என்ன இந்த பச இந்த பெருமாள் மேல பாடியுள்ளாரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, வயதாகிற வரை காத்திருக்காம சின்ன வயதிலேயே வந்து பத்ரி விசாலை சேவிக்கும்படி அந்த பாசுரத்தில் பாடியருளியுள்ளார். வழியில வந்து நிறைய கிராமங்களை நாங்க பார்த்துட்டே போனோம். ரோடு ரொம்ப மோசமா இருந்தது, குண்டும் குழியுமா. ஆனா கூட அந்த இயற்கை அழகு அருமையா இருந்தது. சைட்ல எங்க ஆச்சாரியனோட இந்த திருவுருவத்தை திருவுருவத்தை பார்க்கும்போது ஆனந்தமா இருந்தது. பத்ரி ஆசிரம கோயிலை நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஹோட்டல் ரூம் போயிருந்தோம். ஹோட்டல் ரொம்ப சுமாரா இருந்தது. ஆ ரொம்ப சின்ன ரூம். அதுக்கப்புறம் அங்க பவர் கட் வேற. ஸோ அதனால லக்கேஜ் எல்லாம் போட்டுட்டு நாங்க உடனே நேரா கோவிலுக்கு போயிட்டோம். ஆ தப்த குண்டத்துல ஸ்நானம் பண்ணிட்டு பெருமாளை சேவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அ நாங்க மாத்து துணி, மக்கெல்லாம் எடுத்துட்டு அங்க போயிட்டோம். அங்க போனா அந்த அலக்நந்தா நதியோட பிரவாகம் அவ்வளவு அரும் அற்புதமா இருந்தது. அப்படி ஒரு ஹீலிங்கா இருந்தது நமக்கு. மனசுக்கு இதமா இருந்தது அந்த ரம்மியமான சூழ்நிலை. அதுக்கப்புறம் தப்த குண்டத்துல போய் ஸ்நானம் பண்றதுக்கு லேடீஸ்க்கு தனியா இருந்தது. அங்க யாருமே இல்ல. நான் மட்டும் தான் வந்து அங்க உள்ள போனேன். அப்புறம் அ அங்க இருக்கிற பூஜை சாமான் விக்கிற ஒரு பொண்ணு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு.
ஆ ரெண்டு டோர் இருக்கு. ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கு. ஒரு சைடு நம்ம போறது. இன்னொரு சைடும் ஓப்பனா இருந்தது. அப்புறம் அந்த பொண்ணு அத க்ளோஸ் பண்ணிருச்சு. ரொம்ப சூடா இருந்தது. நான் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து என்னோட சுடிதார்ல தொட்டு தொட்டு அப்புறம் என் கையில வச்சு அந்த சூடுக்கு அட்ஜஸ்ட் ஆனேன். ஏன்னா வெளியில பயங்கர குளிரு, அது அவ்ளோ சூடு. அப்புறம் மக்குல எடுத்து சுடிதார்ல கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி நானு ஸ்நானம் பண்ணேன். அங்க மாத்துறதுக்கு ரூம் இருக்கு. பட் அங்க இருட்டா இருந்தது. லைட்டே இல்ல. கீழெல்லாம் ஒரே ஈரமா இருந்தது. எப்படியோ ஒரு வழியா ஸ்நானம் பண்ணிட்டு வெளிய வந்து, அ எங்க ஹஸ்பண்டுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருந்தேன். அவங்க வெளியில ஜென்ட்ஸ் ஸ்நானம் பண்ற இடத்துல நெறைய பேர் இருந்தாங்க. அ உள் எனக்கு என்னமோ வெளியில விட உள்ள இன்னும் ரொம்ப சூடா இருக்கிற மாரி இருந்தது. ஏன்னா அது கருங்கல் கட்டடம் ஃபுல்லும் கவர் பண்ணியிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பெருமாள சேவிக்க போலான்னு கிளம்பி போனோம். அங்க டிக்கெட் வாங்கணுமான்னு கேட்டப்ப டிக்கெட்லாம் தேவையில்ல. கூட்டம் இல்ல. நீங்க போய் சேவிக்கலான்னு சொல்லிட்டாங்க. சின் சின்ன பேகு, செல்ஃபோன்லாம் அலோவ் பண்றாங்க. உள்ள வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. வெளியில நம்ம எடுக்கலாம் அப்டின்னாங்க. அங்க உள்ள போனா கூட்டமே இல்ல. அ பெருமாள சேவிச்சுட்டு உடனே நாங்க கு வெளியில வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் சரி நம்ம அப்ப நைட் ஆரத்திக்கு டிக்கெட் கிடைச்சா எடுத்து நைட் வந்து சேவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது டிக்கெட் இருந்தது. அவங்க குடுத்தாங்க. உடனே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் டிக்கெட் வாங்கிட்டு நாங்க ஹோட்டல்ல வந்து அ சாப்பிட்டுட்டு அ உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ண சப்பாத்தி இருந்தது. அத சாப்பிட்டுட்டு நாங்க கோவிலுக்கு திருப்பி அவங்க சொல்லிட்டாங்க, இங்க நீங்க சீக்கிரம் வந்துடணும். ஒன்பது மணிக்கெல்லாம் இருக்கணும்னாங்க. வந்தோம். வந்து வெயிட் பண்ணிட்டுருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, "நீங்க வெயிட் பண்ணுங்க. நைன் ஓ கிளாக் கூப்பிடுறேன்னாங்க. நாங்க எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் போயிட்டோம் அங்க. அதுக்கப்புறம் நாங்க உட்காந்துட்டு இருக்கையில நெறைய பேர் வந்து கியூல நிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ நாங்க கடைசியில தான் போய் நின்னோம். அவங் அவங்கட்ட போய் நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, அந்த டைம் வரவும் நாங்க பேர் அனௌன்ஸ் பண்ணுவோம். அவங்கள தான் உள்ள விடுவோம் அப்படின்னாங்க. ஸோ நாங்க சரின்னு வெயிட் பண்ணிட்டுருந்தோம். ஃபர்ஸ்ட்டு அவங்க கூப்பிட்டதே எங்க பேர தான். சித்ரா மோகன் கூப்பிட்டாங்க. எங்களுக்கு ஆனந்தத்துக்கு வார்த்தையே கிடையாது. எங்கள ஃபர்ஸ்ட்டு உள்ள கூட்டிட்டு போனாங்க. நான் அந்த கேட்டுக்கிட்டே நிக்க வைப்பாங்கன்னு நெனச்சேன். இந்த கேட்ட திறந்து உள்ள, ஏன்னா பெருமாள் சேவிக்கிற இடத்துக்கும், அந்த கருவறைக்கும் இடம் கொஞ்சம் தான் இருக்கு. ஸோ அதனால இங்க நிக்க நிப்பாங்க நிக்க வைப்பாங்கன்னு நெனச்சேன். பட் உள்ள போய் அந்த கருவறைக்கு முன்னாடி இருக்க அந்த நில நிலப்படி இருக்கு இல்லையா? அதுக்கு முன்னாடி அங்க சின்ன இடம். அங்க ரெண்டு பேர் தான் உட்கார முடியும். எங்க ரெண்டு பேரையும் அங்க உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்தவங்கலாம் பின்னாடி கொஞ்சம் அகலமா இருக்கு. அங்க ஒரு அஞ்சு பேர், பத்து பேர் உட்கார மாரி இருந்தது. அவங்களெல்லாம் அதுக்கப்புறம் பின்னாடி உட்கார வச்சாங்க. எனக்கு வார்த்தைகளே இல்ல. கொண்டு போயிருந்த இரு திருமங்கையாழ்வாரோட இருபது பாசுரங்கள் வெளியில சேவிச்சது மட்டும் இல்லாம, நான் உள்ளேயும் போய் உட்கார்ந்து பெருமாள் முன்னாடியும் உட்கார்ந்து சேவிச்சேன். அது என் எனக்கு வார்த்தைகளால எனக்கு விவரிக்க தெரியல. அப்படியே உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் அவங்க வந்து பெருமாளுக்கு ஆரத்தி முடிச்சு, அ அதுக்கப்புறம் அவருக்கு அலங்காரம் கலையிறாங்க. அவ்ளோ ஏகாந்தமா இருந்தது. பெருமாளோட திருமேனியிலருந்து சங்கு சக்கரம், திருவாபரணங்கள் எல்லாத்தையும் கலஞ்சு நம்ம கிட்ட கொண்டுட்டு வந்து காட்டுறாங்க. அதுவும் நாங்க முதல்ல உட்கா வரிசையில உட்கார்ந்திருந்ததுனால இன்னும் கிட்ட சேவிக்க முடிஞ்சது.
ஆ அவருக்கு வந்து அந்த திருவாபரணமெல்லாம் களைஞ்சு சந்தனம் சந்தனமும், ஒரு மெல்லிய வஸ்திரமும் அவர் திருமேனியில சாத்தியிருந்தாங்க நைட்டு. அதுக்கப்புறம் எல்லாம் சேவிச்சுட்டு, பிரசாதமும் வாங்கிட்டு வெளியில வந்தோம். வெளியில வந்தா அந்த லைட்டு அந்த கோவில் மேல கலர் கலரா மாறி மாறி வரும்போது, இங் அப்படியே ஏதோ ஒரு இது மாரி ஒரு இடம் பூலோகத்திலே கிடையாது அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் எனக்கு வந்தது. ஸோ எங்களுக்கு கிடைச்ச இந்த பாக்கியம் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் ஸ்ரீமன் நாராயணன்ட்ட மனதார வேண்டிக்கிறேன். ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு அனுபவிக்க வேண்டிய ஒரு இடம் இந்த இடம். நாங்க காலையில வந்து விஸ்வரூப தரிசனத்துக்கு டிக்கெட் அ வாங்கியிருந்ததுனால காலையில சீக்கிரமே வரணும், நாலே காலுக்கெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு கோவில் விட்டு போக மனசே இல்ல. ஹோட்டல் ரூம்ல போய் தங்க எனக்கு இஷ்டமே இல்ல. அப்படியே அங்கேயே நிக்கணும் போல இருந்தது. குளிர ஆரம்பிச்சிருச்சு வேற. அ டயர்டு வேற. அவ்ளோ தூரம் அந்த மலையில சுத்தி சுத்தி வந்தது அவ்வளோ டயர்டா இருந்தது. இருந்தாலும் அதையும் தாண்டி அந்த கோவில்லே முன்னாடியே ரொம்ப நேரம் நின்னுட்டு இருந்தோம். அலக்நந்தா நதியோட அழகையும், அந்த கோவிலோட அழகையும் ரசிச்சுட்டே இருந்தோம். கோபுர தரிசனம் பாப விமோச்சனம்னு சொல்லுவாங்க. ஸோ இத பார்க்குற உங்க எல்லாருக்கும் பெருமாளோட அனுக்கிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். நேரம் ஆக ஆக கொஞ்சம் கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்க போன டைமுக்கு அந்த டைம்ல அவ்வளோ கூட்டம் இல்ல. அதுக்கப்புறம் நெறைய பேர் வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ நாளைக்கு வந்து விஸ்வரூப தரிசனம் பெருமாளை சேவிச்சுட்டு, அதுக்கப்புறம் எங்க ஆச்சார ஆசிரமத்துக்கு போயிட்டு, மன்னா வில்லேஜ் போகணும். இந்தியாவோட ஃபர்ஸ்ட் வில்லேஜ் அதுக்கு போகணுங்கிறது எங்களோட பிளான்ல இருக்கு. நாளை விஸ்வரூப தரிசனம் தொடரும். நான் ஜெய ஸ்ரீமன் நாராயணா.